அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தி அந்த சோதனையை முடிவுக்கு கொண்டு வந்து உச்சநீதிமன்றமும் அமலாக்கத்துறை எல்லை மீறி போறீங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு ஒரு குட்டு வைக்கிறது. திமுகவுக்கு அது சின்ன ரிலாக்ஸேஷனாக இருந்தாலும் இந்த சோதனையின் மூலமாக ஒட்டுமொத்தமான திமுகவுடைய பினாமிகள் பெயரும் வெளிவர துவங்கியிருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சியா இல்லை பினாமி மாடல் ஆட்சியா அப்படிங்கிற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு மனிதர்கள் வாழ முடியுமா? இது முந்நூறு கோடியில் வாட்ச் வச்சிருந்தானா, யார் அவன் விக்ரம் ஜூஜு அப்படின்னு மக்கள் கேட்க துவங்கியிருக்காங்க. சமூக வலைதளங்களை ஒரு பக்கம் வைத்தறிச்சல் பொறாமெல்லாம் தாண்டி எப்படா சம்பாதிச்சிங்க, இன்னும் நல்லா வாழ்ந்திருக்காங்க, எது இந்த நடிகை கூடியா, எது அந்த நடிகை கூடியா, இவங்களா அவங்களா அப்படின்னு ஒரு ஏக்க பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய முகத்திரை கிழித்து எரியப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த ரேடாரில் இந்த சோதனையில் அமலாக்கத்துறையாலோ இல்லை பல்வேறு ஊடகங்களால் பேசப்படாத பல பெயர்களை நாம் ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வர்றோம். அதுதான் இந்த காணொலியுடைய முதன்மையான நோக்கம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இந்த சோதனை நிகழ்த்தப்படுகிறது. இந்த ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் ரத்தீஸு, அப்புறம் விக்ரம் ஜூஜு, இந்த மாதிரியான பேர்லாம் அடிபடுது. இதில் சில பேர்கள் அடிபடலை, ஆனால் மறைமுகமாக சில ஊடகத்தில் பேசப்பட்டுச்சு. அதில் குறிப்பாக மிக முக்கியமாக பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அபினேஷ். இந்த பக்கம் டான் பிக்சர்ஸ்னு ஆகாஷ் பாஸ்கரனை வச்சு ஒரு குரூப்பு படம் எடுத்திருக்கு அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரன் டான் பிக்சர்ஸு ஒரு குரூப்போடைய பினாமி அப்படின்னா, இந்த பக்கம் இன்னொரு டீம் இருக்கு. பொதுவாக அதிமுக ஆட்சியில் பினாமிகள் இல்லையா அப்படின்னா இருக்காங்க. சசிகலாவே ஒரு பினாமி தான், டிடிவி தினகரனே ஒரு பினாமி தான். அந்த கட்சியில் வந்து பல பினாமிகள் இருந்தாங்க, ஜெயலலிதாவுடைய பினாமிகளாக. ஆனால் ஒரு குடும்பம், அந்த குடும்பம் பல துறைகளை இன்வெஸ்ட்மெண்ட் படித்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு காலகட்டம், அந்த தொண்ணூற்றி ஒம்பது காலகட்டத்திலலாம் சசிகலா ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. சசிகலா ஃபாரஸ்டா என்னங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரம் ஏக்கரை மூவாயிரம் ஏக்கரை வந்து ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் வந்து மொத்த மொத்தமாக வாங்கி போட்டாங்க. யாருன்னா சசிகலாவுடைய பணம்னாங்க. அந்த தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் கொள்ளையடித்த ஊழல் செய்த பணத்தை நிலமாக வாங்கி போட்டாங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க லேண்டாக வாங்கி போட்டாங்க. ஆனால் அன்றைக்கி அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தெரியும் என்ன பணம் இது, கொள்ளையடித்த பணமா, ஊழல் பணமா, லஞ்ச பணமானு தெரியாது. அப்புறம் காத்தாடிகளில் விண்மில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க.
இப்படி நிறைய வெளியே தெரியாத கட்டுமான நிறுவனங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து முத வெளி வெளிநாட்டில் கொண்டு போய் முதலீடு பண்ணுவாங்க. கருப்பு பணத்தை நேரடியாக கொண்டு போய் வெளிநாடு கொண்டு போக முடியாது, வெளிநாடு கொண்டு நிறுவனத்துக்கு ஹவாலாவாக கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. அப்படி தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் விசிபிளாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான நிறுவனங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷனு, இன்னொன்று சினிமா. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ரெண்டு நிறு ரெண்டு ஒரு ஒரு பக்கம் திரைத்துறையில் மொத்தமாக ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மட்டுமே எல்லா படங்களையுமே இயக்கியது, எல்லா எல்லா படங்களையுமே தயாரித்தது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு நிறுவனங்கள் மட்டும்தான் தமிழ்நாடு முழுக்க ரியல் எஸ்டேட் துறையை கவனித்து வந்தது. இந்த இந்த ரியல் எஸ்டேட் துறையில் ரெண்டு தரப்பு, குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் தரப்பு, சபரீசன் தரப்பு, சினிமாவும் பண்ணுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறாங்க. அப்படி உதயநிதி ஸ்டாலினுடைய தரப்பிலிருந்து சினிமா நிறுவனம் துவங்கப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரெட் ஜெயண்ட் நிறுவனம். இன்னொன்று இந்த டான் பிக்சர்ஸுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கர் மூலியமாக துவங்கப்பட்டிருக்குது. அப்போ அது அவர் சம்பந்தப்பட்ட பணம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அதே போல் சபரீசனும் சளைச்சவர் இல்லை. சொல்ல போனால் திமுக குடும்பத்தில் உதயநிதி அவருடைய கை ஓங்கியிருக்கா இல்லை சபரீசன் அவருடைய கை ஓங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தா, இந்த ஆட்சியை என்னால் தான் வந்துச்சு, இந்த ஆட்சி நான் மட்டும் இல்லை, நான் மட்டும் பிகேவை கொண்டு வரல அப்படின்னா இன்னைக்கு ஆட்சி வந்திருக்காது, அதிமுக வந்திருக்கும். நீங்கள் அதிமுக வந்திருந்தா பதினஞ்சு வருஷமா இருக்கும் திமுகவுடையது தோல்வியில் பதினஞ்சு வருஷம் மொத்தமாக நீங்கள் காணாமல் போயிருப்பீங்க. பல திமுக முன்னாள் அமைச்சர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே அதிமுக பக்கம் போயிருப்பாங்க. அப்போ உங்களை காப்பாற்றுறதே நான் தான், அப்போ எனக்கு இல்லாத உரிமையா அப்படிங்கிற ரேஞ்சில் சபரீசன் தன் நெருக்கமான நண்பர்கள்ட்ட நான் தாங்க அந்த ஆட்சியை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் நெருக்கமான இடத்துல. அப்போ மாமனாரும் நம்புறாரு. யாரு? நம்மளுடைய அப்பா சபரீசனுடைய மாமனார் வந்து நம்புறாப்புல. என்ன அப்படின்னா, மருமகனால தான் வந்துச்சு, அவர் கொஞ்சம் கரெக்டாக எல்லாம் பண்ணுவாப்புல, இது கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு தெரியும், அதனால் இந்த நிர்வாக பொறுப்பு, அந்த போக்குவரத்தமாக இருக்கிறது, மற்றதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதை மருமகனே பார்க்கட்டும், நீ ஒரு ஆளாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனாலும் ரெண்டு பேருக்குமான ஷேரு சரியாக போய்கிட்டு இருந்திருக்கு. ஆனால் சில விஷயங்களை உதயநிதி ஸ்டாலின் உடன்பாடு இல்லை, சில விஷயங்களில் சபரீசன் முழுங்கி இறங்கி இந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளவு முடியுமோ பண்ணிட்டு லண்டனில் போய் செட்டில் ஆகணும். அதற்கு லண்டன் வெங்கட் அப்படின்னு சபரீசன் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மூலியமாக லண்டனில் என்னென்ன வேலையை பண்ணணுமோ அந்த லண்டன் வெங்கட் மூலியமாக இங்கிருந்து அங்கே எல்லாம் கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டு பத்திரமாக வைக்கப்பட்டு இன்னொரு ஐம்பது தலைமுறைக்கு, எப்படி சபரீசனுடைய இன்னொரு ஐம்பது தலைமுறைக்கு தேவையான எல்லா வசதிகளும் லண்டன்ல லண்டன் வெங்கட் மூலமாக செய்யப்பட்டிருக்கு. நாம நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது ஒரு வீடு கட்டி ஒரு அஞ்சு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் ஒரு இடத்த வாங்கி வச்சு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல இயற்கை விவசாயத்தில் ஒரு தோட்டத்தை வச்சுட்டு போயிடணும், நல்ல படிப்பை கொடுத்துடணும், அதிகபட்சம் நல்ல படிப்பை கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, நம்ம சாகிறதுக்குள்ள ஒரு சொந்த வீடு கட்டணும்னு பல பேருடைய கனவாக இருக்குது. பல பேருக்கு இந்த சொந்த வீடு கட்டி வாங்கின கடனை அடைச்சிட்டு செத்துடணும்ப்பா அப்படிங்கிற கனவா இருக்கு. ஓடுற பஸ்லேருந்து ஒரு ரூபா விழுந்தாலே உருண்டு போய் எடுப்பான்டா சைல்டுச்சுன்னா, ஆயிரம் ரூபா இருந்தால் விடுவனா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு ஏங்கி தவிக்கிற, மொத்தமாக வாழ்க்கையில் ஒரு லட்சம் பாத்திர மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு கூட்டம் கோடிகள்னா இத்தனை கோடிகள்லாம் இல்லை, பல லட்சம் கோடிகளை திளைக்குது. தமிழ்நாடு அரசு கடனை ஒரு சிங்கிள் செக்கில் அடைக்கிற அளவுக்கான பணம் சபரீசன்ட்ட இருக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதுவும் நான்கு ஆண்டுகள் எப்படி வந்தது, யார் மூலமா வந்தது, யார் யாருடைய பினாயில் அப்படி பினாமிகள் அப்படின்னா வெளிப்படையாக சொல்ல போனால் நமக்கு நேரடியாக தெரிஞ்சு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ரிவீல் பண்ணியிருந்தோம். பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கிடையாது, இந்த பக்கம் Red Giant movies, Dawn Pictures அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த சபரீசனுக்கு மிக நெருக்கமான நிறுவனமாக இப்போது மாறி இருப்பது ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ்நாட்டுக்குள்ள பல்வேறு தடைகளை தாண்டி, குறிப்பாக சொல்ல போனால் நூற்றி முப்பத்தெட்டு அமைப்புகள் எதிர்த்து இந்த நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன பிறகு ஒரே ஒரு தலைவர் அந்த ப நிறுவனம் படம் எடுக்க தான் வந்திருக்கு, அது ஒன்றும் தவறான நிறுவனம் கிடையாதுன்னு சொல்லி உழைப்பில் முன்னேறி முன்னேறிய ஒரு நிறுவனம் உள்ள நுழையுது. அந்த நிறுவனம் படிப்படியாக பல்வேறு பட தயாரிப்புகளை பிரம்மாண்டமான ப படங்களை எடுக்க ஆரம்பிக்குது. எடுத்து ஒரு கட்டத்தில் நிறுவனத்துடைய படங்கள்லாம் தோல்வியை தழுவுது. நல்லா போய்கிட்டு இருந்த நிறுவனம் எப்படா தோல்வியை தழுவுது? அந்த நிறுவனம் எடுக்கிற படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள். சமீபத்தில் ஒரு பிரம்மாண்ட இயக்குனரை வைத்து, விண்வெளி நாயகனை வைத்து அந்த அந்த நிறுவனம் வந்து ஒரு படத்தை எடுக்குது. ஊழல் ஒழிப்புக்கான படம் அது. கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட்டு. ஆனால் அந்த படம் படுதோல்வி அடையுது. ஓடிடியில் ரிலீஸ் பண்ணால் ஓட ஓட விரட்டி அடிக்கிற அளவுக்கு அந்த படத்தினுடைய காட்சிகள் அமைந்தது. ஒரு தயாரிப்பாளராக அந்த படத்தில் முந்நூறு கோடி நஷ்டம். அடுத்த படத்தை எடுக்க முடியுமா? ஆனாலும் அந்த நிறுவனம் மீண்டும் அடுத்தடுத்த படங்களை தயாரித்து கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனம் தான் லைக்கா நிறுவனம். லண்டனில் சிம் கார்டு வித்த காசில் லட்சங்களை சம் கோடிகளை சம்பாதி தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் சரியாக பத்து ஆண்டுகளில் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு லைக்கா நிறுவனத்திற்கு வருமான வரித்துறை சோதனை போகுது. வருமான வரித்துறை சோதனை போய் வருமான வரித்துறையை மு முறையாக கட்டலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகுதான் தெரிய வருது, இந்த லைக்கா நிறுவனத்திலும் இந்த மாப்பிள ஸ்டார் சம்பந்தப்பட்ட பெரிய தொகை இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. கருப்பு பணத்தை நேரடியாக வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு ஏற்ற ஒரே துறை திரைத்துறை. தொடர்ச்சியாக படங்களை தோல்வி தோல்வி தோல்வின்னு காட்டும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு முந்நூறு கோடி ரூபாங்க முந்நூறு கோடி ரூபாயை வந்து லைக்கா நிறுவனம் ஒரு படத்தை தயாரிக்க பயன்படுத்துது. இந்த முந்நூறு கோடிக்கும் கணக்கு காட்டணும். கணக்கு காட்டி நஷ்ட கணக்கு காட்டுறாங்க. அப்போ நஷ்ட கணக்கு காட்டும் போது ஒரு பிளாக் மணி அங்கே ஒயிட்டாக மாற்றப்படுது. முந்நூறு கோடி நஷ்டம், குறைந்தபட்சம் முப்பது கோடியாக லாபம் வந்திருக்கும்ல. அதாவது முந்நூறு கோடி போட்டு முந்நூறு கோடி எடுக்க முடியாது, முப்பது கோடி எடுத்திருப்பாங்கல்ல, இல்லை நூறு கோடி எடுத்திருப்பாங்கல்ல. அப்போ அந்த நூறு கோடிங்கிறது வர வைக்கப்படுது. எதை பிளாக் முந்நூறு கோடி அனுப்பப்பட்டு ஒயிட் நூறு கோடி வர வைக்கப்படுது. இந்த ஒயிட் எங்கே எங்கே அனுப்பப்படுது? அங்கே ஒப்படைக்கப்படுது. இப்படி பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுகிற கேமுக்கு லைக்கா நிறுவனம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெய்டு. இந்த ரெய்டில் லைக்கா நிறுவனத்துடைய உரிமையாளரை வருமானத்துறை தூக்கி உட்கார வச்சு வடிவேலை கூட்டு வச்சு இந்த நாலு பக்கமும் தண்ணி அடிப்பாங்கல்ல, உட்காந்து சார் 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 இந்த பக்கம் அடிங்க சார், சார் நல்லா பங்குனி பங்குனி வயலில் பனிஷ்மெண்ட்டை பாருங்கிற மாதிரி அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டில் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறாப்புல. அப்போ அவர் சொல்கிறாரு, நூறு கோடி ரூபாயை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு லைக்கா நிறுவனம் வந்து கொடுத்ததாக சொல்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வருமானத்துறை அடுத்து போகணும். ஆனால் போகலை. லைக்கா உரிமையாளர் சொல்லிடுறாரு, நான் நூறு கோடி அங்கே கொடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நூறு கோடியை கேட்டு வருமான வரித்துறை போகலை. ஆனால் அதே காலகட்டத்தில் வருமான வரித்துறை பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் ரெய்டு போகிறாங்க. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெய்டு போன வருமான வரித்துறை சரியா உள்ள போய் பத்து நிமிடத்தில் வெளியே வராங்க. உள்ள போய் பத்து நிமிடத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்து அடுத்த நொடிய வருமான வரித்துறை வெளியே போறாங்க. ஊடகங்களில் செய்தியாக எழுந்துச்சு இப்போ அந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெய்டுன்னு. ஆனால் தவறான தகவல் sir, wrong information, wrong message அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துடுறாங்க. பத்து நிமிடத்தில் வந்த வருமானத்துறை அதிகாரிகள் ரெண்டு நாட்களில் ஒட்டுமொத்தமான அந்த இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரி அத்தனை பேரும் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறாங்க. டிரான்ஸ்ஃபர் செய்கிற அளவுக்கு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன ரோல் பிளே பண்ணாங்க அப்படிங்கிறதான் இங்கே இருக்கிற கேள்வி. அப்போ பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஜேபியுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள வச்சிருக்காங்க, அதிமுகவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜல்லிக்கட்டு நாயகனுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அவரே சொல்லிக்குவார் ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டு நாயகனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள இருக்கு. இப்படி எல்லாருடைய அப்புறம் மாப்பிள்ளை சாரோட இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள இருக்கு. எல்லா பக்கமும் லாபி பண்ணி வருமான வரித்துறை அதிகாரிகளே தூக்குற அளவுக்கான மிகப்பெரிய ரோல் பிளேவை பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அபினேஷ் அண்ட் கோ பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த பா பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் அண்ட் கோவுக்கும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய டீமுக்கும் ஒரு மோதல் உருவாகுது. எப்படி உருவாகுது அப்படின்னா, சென்னையில் அடையார் பார்க் என்று அழைக்கப்பட்ட குரோன் பிளாசா, சென்னையினுடைய பிரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பிரைம் ப்ராப்பர்ட்டி, அதை இடிச்சிட்டு அந்த ஹோட்டலை ஸ்டார் ஹோட்டலை இடிச்சிட்டு ஒரு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஸ்டைலில் மிகப்பெரிய அளவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டணும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டுடைய விலை ஒரு டூ பி த்ரீ பிஹெச்கே அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய விலையே கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பிலான லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸை அவங்க உருவாக்கணும்னு பிளான் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரம் பார்த்து சென்னையில் கடுமையான வெள்ளம். வெள்ளத்தை பார்வையிடுவதற்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வர்றாரு. தமிழ்நாடு முழுக்க கட அந்த ஒரு வார காலத்தில் ஒட்டுமொத்தமான திமுக ஆட்சி வந்து கடுமையான அளவில் விமர்சிக்கப்படுது. நான்கு வருஷம்னு சொன்னீங்க, ஆறாயிரம் கோடி பேக்கேஜ்னு சொன்னீங்க, சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொன்னீங்க, இப்படி பார்த்தீங்களா? இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெள்ளம் வந்தால் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெள்ளம் வந்தால் பரவாயில்ல, நீங்கள் ஆட்சி வந்து மூணு வருஷம் கழிச்சு வெள்ளம் வருதுன்னா நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மாறி மாறி கேள்வி காமிக்கிறாங்க. சென்னைக்குள்ளேயே போக முடியல, அங்கங்கே போய் இரவு நேரங்களில் போயிட்டு கோட்டெலாம் போட்டுக்கிட்டு கடைசி கிளைமாக்ஸ் படத்தில் வர்ற விஜயகாந்த் அர்ஜுன் மாதிரி போயிட்டு கோட்டை போட்டுட்டு அப்பாவும் மகனும் நின்று பார்த்தாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆறு நாட்கள் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் ஆறு நாட்களில் ஒட்டுமொத்தமான சென்னையும் தத்தளித்தது. அப்போ அந்த இடத்துல, குறிப்பிட்ட அந்த இடத்துல இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கு அளவுக்கான தகுதி இல்லை, அங்கே தண்ணி தேங்குது, அதனால இந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்றைய துணை முதலமைச்சர் சார்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் தண்ணி தேங்குதுங்கிற ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க, இன்னொரு பக்கம் அதில் அவருக்கு ஒரு லாபம் இருக்கு. அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறது யாருன்னா மச்சான். மச்சானுக்கு எப்படா செக் வைக்கலாம்னு காத்திருந்த மாப்பிள்ளை இதுதான்டா சாக்கு, தண்ணி தேங்குது அதை கட்டக்கூடாது ம் அப்படின்ட்டு அவர் போயிட்டாப்புல. யோ தண்ணிலாம் எடுத்துருங்க பம்பை வச்சு அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது ஸ்டாப்புங்கன்ட்டார். ஏன்னா பணம் மாப்பிள்ளை சாருடைய பணம், நேரடியாக மா மச்சானை மோத முடியாமல், தங்கச்சி மாப்பிள்ளையை மோத முடியாமல் இவர் என்ன பண்ணுறாரு, இது மூலியமாக செக் வைக்கிறாரு. இதில் இந்த ரெண்டு பேருக்குமான நேர் நேரடி யுத்தமே தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். இப்படி அந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ரெண்டு மூணு ப்ராஜெக்டை ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாப் பண்ணிட்டே போறாரு. தண்ணி தேங்குது, தண்ணி தேங்குது, தண்ணி தேங்குதுன்னு சொல்லி ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ப்ராஜெக்டை எப்படா இவன் ஸ்டாப் பண்ணுறான், அப்போ ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒட்டுமொத்தமாக இவன் சம்மந்தப்பட்ட ஆட்களை எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் காத்து கொண்டிருக்க, அதற்கு அமலாக்கத்துறையும் வந்து ஒத்து போக, அமலாக்கத்துறை, பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன், சபரீசன் எல்லாம் சேர்ந்து பிளானை போட்டு மொத்தமாக, அதாவது தன்னுடைய சொந்த மாப்பிள்ளையை வீழ்த்துவதற்கு இந்த அமலாக்கத்துறையுடைய சோதனையை சாதாரணமாக பயன்படுத்தியிருக்காரு நம்மளுடைய அம்பாசமுத்திரத்தை சார்ந்த சபரீசன்.